வணக்கம், நான் உங்கள் இன்பராஜ். தினம் ஒரு தாவர வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது வந்து தொட்டால் சினுங்கி. இந்த தொட்டால் சினுங்கிக்கு ஏன் தொட்டால் சினுங்கி அப்படின்னு பேர் வந்ததுன்னா பார்த்திங்கன்னா தெரியும். இந்த இதோட இலைகள் மீது மற்றவங்களோட கைகளோ ஏதோ பட்டால் இது வந்து உடனே சுருங்கும் தன்மை கொண்டது. எனவே தான் இதற்கு வந்து தொட்டால் சினுங்கி அப்படின்னு பெயர் வந்தது. இந்த தொட்டால் சினுங்கிக்கு வந்து தெய்வீக சக்தி இருப்பதாக சொல்லப்படுறாங்க. ஏன்னா இந்த தொட்டால் சினுங்கியை வீட்டில் வைத்து வழிபடுவதன் மூலம் நமக்கான நன்மைகள் கூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கெட்ட சக்திகள்லாம் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தொட்டால் சினுங்கி வந்து வீட்டில் தொட்டியில் வச்சு வழிபடுவதன் மூலம் இது நமக்கு கைகூடி வரும். இந்த தொட்டால் சினுங்கி வந்து நம்ம கையை வச்ச உடனே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுதோ, அதாவது செயல்படுதோ, அந்த மாதிரி இதை வச்சு வழிபடுவதன் மூலம் நமக்கு நன்மைகள் கூடி வரும் என்பது ஐதீகம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.